Tamil astro life நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சி 2025க்கு உண்டான பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள், சில ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது, சில ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, ஒரு சில ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் நீங்க செய்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு வெளிவருவதற்குண்டான ஒரு நேரங்களாக இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான்றது பாவ கிரகம். இது பாவ கிரகமான அந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது மீன ராசிக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகின்ற மார்ச் மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சுமார் 8:17 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் ஜென்ம சனியாக இருக்குது. அடுத்து மேஷ ராசி அன்பர்களுக்கு விரய சனி. இந்த ரெண்டு ராசி அன்பர்களும் தான் இந்த காலகட்டத்துல மிகவும் ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த சனி பகவான் சொன்னோம்னாலே பாவ கிரகம், அடுத்து மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம். ஒரு ஸ்லோவா எல்லா வேலையும் செய்யறாங்கன்னாலே அவங்களுக்கு அந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த மெதுவாக நகரக்கூடிய கிரகம் 2.5 வருடங்களுக்கு இந்த மீன ராசியில பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இந்த 2.5 வருடங்கள் சொல்லும் போது, அதாவது 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த மீன ராசியில் சனி பகவான் இருக்க போறாரு. இந்த விரயஸ்தானத்தில் கால புருஷனுக்கு விரயஸ்தானத்துல இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அவர்கள் நினைத்த மாதிரி அந்த மாதிரி. ஏன்னா சனின்றவர் கர்மகாரகன். கர்மகாரகன் சொல்லும்போது நம்ம என்ன பாவ புண்ணியம் செய்யறோமோ அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய பலன்களை மாற்றி அமைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். நம்மளுடைய கர்மா என்ன சொல்லுதோ அதுதான் நம்மளுக்கு விளைவாக வரப்போகுது இந்த சனி பெயர்ச்சியில. அததான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சனி பெயர்ச்சியின் மூலமாக எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வரப்போகுதுன்றத தெரிஞ்சுப்பாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய பெயர்ச்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வர்றாரு. இது மேஷ ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா விரய சனியாக இருக்க போகுது. இது மேஷ லக்ன அன்பர்களுக்கும் இது விரய சனி தான். லக்னம் உங்களுக்கு மேஷ லக்னமா இருந்ததுன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு விரய சனியாக இருக்க போகுது. இந்த மீன ராசியில உங்களுக்கு ஏதாவது கிரகங்கள் இருந்ததுன்னா, அதாவது பாவ கிரகங்களோ இல்ல சுப கிரகங்கள் இருந்ததுன்னா விரயத்துல இருக்கும்போது அந்த சுப கிரகங்களோடு இந்த பாவ கிரகங்களும் சேரும் போது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய விரயங்கள் ஏற்படாது. அந்த விரயங்கள் சுப விரயங்களாக தான் மாறப்போகுது இந்த மேஷ லக்ன அன்பர்களுக்கு. ஏன்னா மேஷ லக்ன அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிளான் பண்ணி திட்டமிட்டு திட்டமிட்டு வேலை செய்பவர்கள். தன்னுடைய வாழ்க்கை இந்த மாதிரியான தரத்துலதான் இருக்கணும், அதற்காக நீங்க எந்த விதத்தினாலாவது, அதாவது கடின உழைப்பு கூட உழைப்பதற்கு தயாராக இருப்பீங்க. அதே சமயத்துல நீங்க மேஷ ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும்னா, யாருக்கிட்டையும் நம்ம கையேந்த கூடாது, அந்த கடன்னு போய் நிக்க கூடாது. அதே சமயத்துல யார்கிட்டையும் நம்ம ஏமாறக்கூடாது. இந்த தான் ஒரு லட்சியமா இருக்கும். அதே இந்த மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பாத்தீங்கன்னா மிக அதிக அளவு உயர்ந்த அளவுல இருக்கும். எப்போதுமே நம்ம சொசைட்டில ஒரு நல்ல மேஷ ராசி அன்பர்களும் மேஷ லக்ன அன்பர்களும் பாத்தீங்கன்னா அப்படியே துருதுருன்னு இருப்பாங்க, விறுவிறுப்பா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. அதே நேரத்துல உங்களுடைய எண்ணங்களும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன லெவல்லயே இருக்காது, ஒரு அதிகமா பிரம்மாண்டமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த mesha rasi அன்பர்கள். இவர்களுடைய வீடு எப்படி இருக்கும், எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய குன்றுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய, அதாவது திருவண்ணாமலை, பழனிமலை, இந்த மாதிரி குன்றுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகளாக தான் mesha rasi அன்பர்களுக்கு அதிகமா விருப்பப்படுவீங்க. இவங்களுக்கு ஹாட் கிளைமேட் எப்போதுமே ஒத்து வராது, சில் கிளைமேட் தான் இவங்களுக்கு ஒத்து வரும். ஹாட் கிளைமேட்ல இருந்தாங்கன்னா இவர்கள் அதிகமாக அதாவது முடிவுகளை தவறாக எடுப்பவர்களாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியே, லக்னத்திற்கு அதிபதியே அந்த செவ்வாய் பகவான். அப்படி இருக்கும்போது அவரும் ஒரு சூடான கிரகம். அந்த குளிர்ந்த தேசத்துல இருக்கும்போதுதான் உங்களுடைய முடிவுகள் ஒரு சரியானதாக இருக்கும் இந்த mesha rasi அன்பர்களுக்கு. நான் இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் நீங்க லக்னமாக இருந்தாலும் தயவு செய்து இதை அப்படியே எடுத்துக்கலாம். ராசின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய சிந்தனை சார்ந்தது. நீங்க இந்த சனி பெயர்ச்சி, இந்த விரயத்துக்கு வரக்கூடிய அந்த சனியின் மூலமாக நீங்க எந்தெந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல நீங்க வாழ்க்கை பயணம் செய்ய போறீங்க. இதே இது லக்னமா இருக்குன்னா உங்களுடைய ஜாதகருக்கு, அதாவது இந்த ஜாதகருக்கு மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு உங்களுக்கு எந்த விதத்துல விரயங்கள் வரப்போகுது, நீங்க எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்ன்றதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 சுற்று, அதாவது இந்த சனியினுடைய சுற்று பாத்தீங்கன்னா 3 சுற்றுல வரும். அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனின்னு சொல்லுவாங்க. முதல் சுற்று பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பருவத்துல வர்றது, அதாவது ஃபர்ஸ்ட் பிறந்த உடனே சனி பெயர்ச்சி அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இல்ல அது ஒரு 25 வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வர்றது பாத்தீங்கன்னா முதல் சுற்று. இந்த முதல் சுற்று அதாவது இந்த நபர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்கள் கல்வி சம்பந்தமாக தான் மேக்சிமம் இருக்கும். உங்களுடைய இந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமான, உங்களுடைய வளர்ச்சி சம்பந்தமான இந்த மாதிரியான விஷயத்துலதான் உங்களுடைய இந்த சனி பெயர்ச்சி ஆகப்பட்டது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது. இப்ப கல்வி சார்ந்து இருக்கிறீங்கன்னா அந்த கல்வியில தேவையில்லாத கான்சென்ட்ரேஷன் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மேஷராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பிளான் போட்டு செய்வாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இது சிறு வயதுல இருந்தே இவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த கோர்ஸ் எடுத்தா இந்த கோர்ஸ் நல்லா படிக்கலாம், இந்த கோர்ஸ் பண்ணுனா நமக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்ன்றத நல்ல தெளிவா ஆராய்ந்து நல்ல ஒரு சிந்தனையோட செய்வாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது டயலமோவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னடா இது, நம்ம இந்த கோர்ஸ் எடுத்தா இதுல இப்போ ஒரு பவர் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்களே, இந்த கோர்ஸ் எடுத்தா இதுல வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு டயலமோவா இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு தசாபுத்தி என்ன போகுதோ அதுபடி நீங்க டிசிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியான காலம்தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த முதல் சுற்றுல வரக்கூடிய அந்த நபர்களுக்கு, மேஷராசி நபர்களுக்கு நீங்க தொலைதூரமாக சென்று படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே இது குடும்பஸ்தார்களா இருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் இரண்டாவது சுற்று கண்டிப்பா வரும். ஒரு 30 வயசுல இருந்து ஒரு 50 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பொங்கு சனின்ற கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு வரும். இந்த அன்பர்களுக்கு, மேஷராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லா இடத்துலையும் என்ன சொல்றது, அந்த திட்டமிடுதல்ன்றது கொஞ்சம் குறைந்த அளவு தான் ஒர்க் பண்ணும். அதே சமயத்துல விரயங்கள் அதிகமாகிறதுக்கு இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார், முதல்ல அவர் கர்ம காரகன். ஆனா இந்த இடத்திற்கு, அதாவது காலபுருஷனுக்கு கர்மகாரகனும் லாபஸ்தானாதிபதியும் அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு, இந்த குடும்ப சூழ்நிலையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய முடிவுகளை எடுக்கிறதுல தாமதப்படுத்த போகிறார். நீங்க ஏதாவது ஒரு சொத்து வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, இல்ல ஏதாவது ஒரு சொத்தை விற்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற இடத்துல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இந்த ஜாபை விட்டுறலாமான்னு நினைப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு டயலமோல இருக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதுல ஒரு நிதானமான ஒரு முடிவுகளை எடுக்க வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சியிலேயே பாத்தீங்கன்னா மேஷராசி என்பவர்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும் போது இவர்களுக்கு ஒரு நல்ல இடமாற்றத்தை கொடுக்க போறார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் முக்காவாசி பேருக்கு, அதாவது 75% அளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடமாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. இந்த இடமாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பா வரப்போகுது. சில பேர் சனி பெயர்ச்சி வந்தானாலே என்ன பண்ணுவீங்க, வேலையை விடுறதுக்கே பயப்படுவீங்க. அவங்களுக்கு தான் அங்கதான் வேலையை விடக்கூடிய தருணங்கள் அதிகமாக வரும், ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இந்த சனியினுடைய பெயர்ச்சியின் அப்போ நிறைய ப்ரெஷரைஸ்டு ஜாப், உங்களுடைய வேலையை விடக்கூடிய அளவிற்கு, சில பேருக்கு வேலையவே விட்டு தூக்கும் அளவிற்கு அந்த பிரச்சனையெல்லாம் அதிகமாகும். அது எதற்காக அப்படின்ற போது அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களை இடமாற்றம் செய்ய போகிறார். இடமாற்றம் செய்யறதுனால உங்களுக்கு அந்த சனியினுடைய பாதிப்பு முழுவதுமாக குறைய போகுது. இல்ல மேடம், நாங்க இன்னொரு இடத்துல போய் நாங்க பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அங்கேயும் எனக்கு வருமானம் இல்லாம ஆயிடுச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே நான் இப்பதான் ஒரு வருஷம் தான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன், ஜாயின் பண்ணி எனக்கு இப்பவே இந்த ப்ரெஷர் இருக்குன்னா இன்னும் எனக்கு ஏழரை சனி என்னப்போ எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க தயவு செய்து பயப்படவே பயப்படாதீங்க. கர்மகாரகன் நீங்க நல்லதை செஞ்சிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் கொடுக்க போறார். எந்த விதமான தேவையில்லாத தீய பலன்களையும் கொடுக்க மாட்டார். அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு படிகளும் நல்ல வெற்றி படிகளாக தான் அமைய போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் சுற்றுல இருக்கக்கூடிய, அதாவது 50 வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கு சனின்னு பேரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மருத்துவம் சம்பந்தமான சில விரய செலவுகள், தூக்கமின்மை. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்க உட்கார மாட்டீங்க. எத்தனை வயதானாலும் சரி, 60 வயதோ இல்ல 80 வயதாக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய வேலையை நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல உட்காராத நபர்களாக தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் உடல் சுகவீனத்தை, அதாவது பலவீனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். முறையான மருத்துவ ஆலோசனை உங்களுக்கு ஒரு நல்ல விரய செலவோட போயிடும். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த mesha rasi அன்பர்களுக்கு. மேஷ ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்களுக்கு, அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இதுக்கு வந்து நான் தனியா பலன்கள் போடுறேன். இப்ப நம்ம ராசி அன்பர்களுக்கு மாத்திரம் எப்படி இருக்குன்றத பொதுவான ஒரு பலனை நம்ம பாத்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் நம்ம கரெக்டா உங்களுக்கு என்ன மாதிரி, ஏன்னா 4 பாதங்கள் இருக்கும், ஒவ்வொரு பாதத்திற்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்ன்றதை நம்ம கரெக்டா சொல்லணும் இல்லையா? இப்ப ராசி சொல்லும் போதே நம்ம நட்சத்திரத்தையும் சொன்னோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடும் உங்களுக்கும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால நீங்க ராசிக்கு மாத்திரம் இப்ப பாத்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பலன்கள்ல உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் போட்டு கொடுக்குறேன். இந்த mesha rasi என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமாக, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் கர்மஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. அந்த கர்மஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் விரயத்துக்கு வரும்போது உங்களுக்கு தொழில் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமான சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல வரப்போகுது. அந்த மாற்றங்களை நீங்க ஏற்று நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த mesha rasi அன்பர்களுக்கும் மேஷ லக்ன அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு வேலைக்காகவோ இல்ல சும்மா வெளிநாட்டுக்கு போய் இருக்கணும், அங்க பசங்க இருக்கிறாங்க அங்க போகணும் அப்படின்ற ஒரு மாற்றம் வந்தாலும் தாராளமா நீங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க வெளிநாடு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனியின் தாக்கம், இந்த விரய சனியின் தாக்கம் மிக குறைந்த அளவுக்கு காணப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பொதுவா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த விரய சனியினுடைய மேஷராசி என்பவர்களுக்கு விரய சனி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். கடன்கள் ஏற்கனவே கடன்கள்ல இருக்கிறீங்கன்னா அந்த கடனுக்கு ஏற்ற உழைப்புன்றது இந்த காலகட்டத்துல நிறைய கொடுக்க வேண்டியதா இருக்கும் இந்த மேஷராசி என்பர்கள். ஏன்னா மேஷராசி என்பர்கள் நீங்க உழைப்பதற்கு தயங்க மாட்டீர்கள். அந்த உழைப்பை இந்த 2.5 வருடங்களுக்கு போட்டீங்கன்னா அதற்குண்டான வருமானத்தை எடுப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு. மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைப்பை அதிகமாக போடுகிறீங்களோ, உழைப்புக்கு உண்டான காரண கிரகமே பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். நம்ம எந்த அளவுக்கு உழைப்பை போடுறோமோ அந்த அளவுக்கு அந்த உழைப்பாகப்பட்டது இந்த காலகட்டத்துல இந்த 2.5 வருடங்கள்ல ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மேஷ ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு அருமையான காலகட்டம். ஆனா கொஞ்சம் தூக்கமின்மை இல்லாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்தை பிரிந்து தவிப்பவர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதிரி எல்லாம் வரும். அதற்கு உண்டான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்க சென்றீங்கன்னா இந்த 2.5 வருடத்துல அந்த விரய சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த பெண்களுக்கு. சுயமாக நீங்க தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 2.5 வருடங்களுக்கு உங்க ஜாதகப்படி பார்த்து நீங்க அந்த தொழிலெல்லாம் தொடங்கிக்கலாம். ஏன்னா தசாபுத்தியில உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கலாம். இது நம்ம கோச்சார நிலவரப்படிதான் இந்த சனியினுடைய பெயர்ச்சியை நம்ம சொல்றோம். தசாபுத்தி காலங்கள்ல உங்களுக்கு நல்ல தசாபுத்தி இருக்கு, இந்த சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அதுக்கு ஒரு சாதகமாக இருக்குன்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல பெண்கள் நல்ல சுயதொழில் தொடங்குவதற்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வருமானத்துல சிறிதளவு ஒரு லோன் வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத விரய செலவுகளை நீங்க தவிர்ப்பதற்கு இந்த காலகட்டம் மிகவும் உறுதுணையாக இருக்கும். இது நம்ம கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகும் போது நடக்கக்கூடிய பலன்களை இந்த மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும், சுயஜாதக பலன்களை, தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.